ஹாய், நான் தான் உங்கள் தினேஷ் நாகூர்லேருந்து. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஐநூறு பேருக்கு சிக்கன் பிரியாணி மசாலா நம்ம வதக்க போகிறோம். அது எப்படி வதக்குறங்கிறத பார்த்துடலாம். எழுபது கிலோக்கு இருபத்தி மூணு லிட்டர் எண்ணெய் சேர்த்துக்கிட்டே இருக்காரு. சேர்த்து முடிச்சோன்னு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இருபத்தி மூணு பேக்கெட் ஊற்றியாச்சு. சன் பியூர் யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம கூட வந்து செந்தமிழன் இருக்கார் பாருங்க. அவர் பேர் வந்து முகமது யாசர். எழுபது கிலோக்கு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது கிராம் பட்டை, நூற்றி நாற்பது கிராம் ஏலக்காய், நூற்றி அஞ்சு கிராம் கிராம்பு எடுத்திருக்கோம். இதில் ரெண்டு பார்ட்டை நேரடியாக பிரியாணி மசாலாவில் சேர்க்குறேன். ஒரு பார்ட்டை பவுட்ரு பண்ணி சேர்க்க போகிறோம். பத்தரை கிலோ பூண்டு தோல் உரித்து அரைச்சதுங்க. இப்போ நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை பற்ற வச்சுங்க.
கைக்கு தண்ணி.
அப்போ அடியெல்லாம் பிடிக்காது, ஈஸியாக இருக்கும். ஓகே, அடுப்பை இதுக்கு மேலே பற்ற வச்சிங்கன்னா தெறிக்கெல்லாம் தெறிக்காது. ஒரு கிலோக்கு நூறு கிராம் இஞ்சிங்க, எழுபது கிலோக்கு ஏழு கிலோ. இப்போ இஞ்சும் பூண்டும் சேர்ந்து நல்லா வதங்கணும், கம கமன்னு வாசம் வர வரைக்கும். ஏழ்நூறு மல்லி, ஏழ்நூறு புதினா, தக்காளி பதினஞ்சே முக்கால் கிலோ. ஒரு கிலோக்கு இரநூத்தி இருபத்தஞ்சு கிராம் தக்காளி, பத்து கிராம் மல்லி, பத்து கிராம் புதினா. பதினேழரை கிலோ த வெங்காயம் நல்லா பொடியாக வெட்டினது சேர்த்துக்கலாம். இதெல்லாம் அப்படியே கரையணும். பாருங்கள், வெங்காயம் தக்காளி போட்டு இப்படியே வதக்கிட்டே இருந்தோம்ல, எப்படி அப்படியே கரைஞ்சிருச்சு பாருங்க. பிரியாணி மசாலா பவுடர் சேர்த்துடலாம். மூணில் ஒரு பார்ட் எடுத்து பவுடர் பண்ணோம்ல, அதை இப்போ சேர்க்கணும். பாருங்கள், நல்லா கிரேவி மாதிரி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தயிரை சேர்க்கலாம். எவ்வளோப்பா தயிர்?
ஒரு கிலோவுக்கு நூறு கிராமு.
எழுபது கிலோக்கு ஏழு லிட்ரு சந்தில போச்சு.
எழுநூறு கிராம். ஏ.
கிண்டு உன்னை நல்லா காட்டலான்னா நீ விதங்க மாட்டேன் போல. பிரியாணி மசாலா சூப்பராக வதங்கிருச்சுங்க. இப்போ வெயிட் ஸ்கேல் வச்சு ஒரு கிலோக்கு ஒரு கிலோ மசாலா, அதாவது பதினேழு கிலோ பிரியாணிக்கு பதினேழு கிலோ மசாலா. ஒரு கிலோக்கு பத்து கிராம் தனி மிளகாத்தூளுங்க, இருபத்தஞ்சு கிராம் கல்லுப்புங்க. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது கிராம் மிளகாத்தூளும் நானூற்றி இருபத்தஞ்சு கிராம் கல்லுப்பும் போட்டு மசாலாவை நல்லா பெரட்டிட்டோம். இதை வந்து நம்ம நாலாக பிரிச்சுட்டோம். ரெண்டு பதினெட்டு, ரெண்டு பதினேழு அப்படி பிரிச்சுட்டோம் எழுபது கிலோவை. இது வந்து மட்டன் பிரியாணி போட்டிருக்கேன். இது பதினேழு கிலோ போட்டிருக்கேன். இந்த மசாலா பிரித்து வச்சாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா பதினேழு கிலோ, இது கீழே ஒன்று இருக்குது, இதில் பதினெட்டு கிலோ. ஓகே, இந்த மாதிரி தான் நம்ம மசாலா பிரிச்சுருவோம். இந்த மாதிரி மசாலா அடித்து பிரித்து சமைச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம மசாலா வந்து பிரிக்கும் போது கொஞ்சம் ஆற வச்சு பிரிச்சுக்குவோம், கை சூடு தாங்கிறதுக்காக. அப்போது ரெகுலராக பிரியாணி வதக்கும் போது மசாலா எந்த ஹீட்டில் இருக்குமோ அந்த ஹீட் வர வரைக்கும் நல்லா வதக்க வேண்டியது. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் கறி போட்டு அரிசி போட்டு தம் போட்டுக்க வேண்டியது. இப்போ அளவு தண்ணி ஒரு கிலோக்கு அரை லிட்ரு. இப்போ பதினெட்டு கிலோ பிரியாணி போடுறோம், ஒன்பது லிட்டர் தண்ணி கொடுத்து லெமன் ஜூஸும் பிழிஞ்சு விட்டாச்சு. இப்போ அரிசி கொட்டின ஃபோர்ஸுக்கு எந்த பீஸாச்சும் மேலே வந்திருந்தால் உள்ளே தள்ளிருங்க, இல்லைன்னா அந்த பீஸு வெள்ளை வெள்ளையாக இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட மசாலாவும் இதுவும் ஈவனாக வந்துருச்சு. ரைஸு ரஃப்பாக இருக்கான்னு பாருங்கள், ரஃப்பாக இருக்குது. அதனால் நம்ம முங்குற மாதிரி தண்ணி கொடுத்துக்கணும். எல்லா பக்கம் கொதிக்குது. இருபத்தி ஏழு நிமிஷம் தம்மர் டைம் செட் பண்ணுறோம். இப்போ இந்த முந்நூறு டிகிரியில் ஆன் பண்ணிட்டோம். சுற்றி ஆவி வந்தோடனே ஃபுல் சிம் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பராக ரைஸ் வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஃபைனலாக நம்ம பிரியாணியும் போட்டாச்சு. எழுபது கிலோ எழுபது கிலோ முடிஞ்சிருச்சு. இந்த சண்டே கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. Thank you thank you so much for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.